சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கேமியோ ரோல்ல நடிச்சிருக்கிற லால் சலாம் திரைப்படம் வர ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த நிலையில படத்தோட இசை வெளியீட்டு விழா கடந்த மாதம் நடந்துச்சு. அப்போ ரஜினிகாந்த் பேசிய போது டாப் ஹீரோ ஒருவரை பங்கமா கலாச்சிருக்காரு. அதை குறித்த video சோஷியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. அதுல என்ன பேசியிருக்காருன்னா, ஜெயிலர் வெளியானதும் அவரும் அவரது நண்பரும் டாப் ஹீரோவுமான ஒருவர் படம் பார்க்க வேணும்னு rajini கிட்ட கேட்டிருந்தாராம். rajiniயை அவன் இவன் என ஒருமையில கூப்பிடுற அளவுக்கு நெருக்கமானவராம். அந்த ஹீரோவுக்கு ஜெயிலர் படத்தை தனியாக ஸ்க்ரீன் செஞ்சாங்க. அதை பார்த்துட்டு rajini கிட்ட பேசிய அந்த ஹீரோ, படம் சூப்பர், வைரலாக எரியுதுடா, எப்படி உனக்கு மட்டும் இப்படிலாம் டைரக்ட் கிடைக்கிறாங்க, நெல்சன் கிட்ட சொல்லி எனக்கு ஒரு படம் பண்ண சொல்லு, அவருக்கு எவ்வளோ வேணுமானாலும் சம்பளம் கொடுக்குறேன்னு கேட்டாராம். அதை கேட்ட rajini, நெல்சன் அப்படிலாம் பண்ண மாட்டார், அது மட்டும் இல்லாமல் அந்த ஹீரோவுக்கு பத்து வருஷத்துல ஒரு படம் கூட ஹிட் ஆகலைன்னு இப்படி பங்கமாக கலாய்ச்ச rajini Telugu mega super star Chiranjeevi அல்லது மோகன் பாபு ரெண்டு பேர்ல ஒருவராக தான் இருக்கணும்னு ரசிகர்கள் கமெண்ட் செஞ்சுட்டு வராங்க.